கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார் அம்பேத்கர். ஒரு எட்வர்ட்ஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரிசர்ச் ஸ்காலர் இந்தியாவுடைய சாதியை பற்றி பேச போறாரு. எந்திரிச்சு அப்போஸ் பண்றாரு வந்து அம்பேத்கர். பல பேர் கொதிக்கிறாங்க, ஏப்பா நீ இந்தியாவிலிருந்து முத முறையாக வந்தாரு இங்கே இங்கே இருக்கிறேன்னாரு. எனக்கு ஒரு ஆறு மாத காலம் அவகாசம் கொடுங்கள், அவர் புத்தகத்துக்கு எதிராக சொல்லி சொல்லி who are untouchables, தாழ்த்தப்பட்டோர் யாருன்னு சொல்லக்கூடிய ஆய்வு கட்டுரை எழுதினாரே, அதை லண்டன் மாநகரத்தில் பாடப்புத்தகம் வச்சுக்கிறார். அன்னைக்கு போறான். சாதாரண விஷயம் இல்லை, அப்படி ஆய்வு பண்றார். எப்படா டெப்ரஸ்ட் கிளாஸ் வச்சார், எப்படி வந்தது என்று படிக்கிறார். இதெல்லாம் சொல்ல எனக்கு பின்னால் நிறைய பேசியிருக்கிறார்கள். அம்பேத்கருடைய அந்த ஆய்வுரையிலே சாதியத்தினுடைய மூன்று நிலைகளை பற்றி சொல்கிறார். அது ஒன்றில் மிக முக்கியமானது அகமண முறை, சொந்த சாதிக்குள்ளே திருமணம் செய்து கொள்ளுதல். இதுதான் இன்றைக்கும் கட்டி வைத்திருக்கிறது. நாசாவிலே வேலை பார்க்கிறவனாக இருக்கலாம், இஸ்ரோவுக்கு போனவனாக இருக்கலாம். அவன் பத்திரிகையில் விளம்பரம் போடும்போது இந்து நாடாருக்கு இந்து நாடார் புள்ளதான் வேணும் போட்டு பத்திரிகை விளம்பரம் போடுறான். எங்காரு நாசாவில் உட்கார்ந்து கொண்டு முப்பத்தொரு விழுக்காடு சாதி. அற்புதமா சொல்லுவார் தோழர் மணி அவர்கள் சொல்லுவார், தொடர்றது இந்த மூளைக்கு இப்போ சு சுத்தி அழுக்க கட்டி வச்சு எப்படி இருக்கு, அதான் சாதி பாரு. அதைத்தான் அம்பேத்கர் சொல்றாரு. அது ஒரு நோய் நெறி.